வணக்கம், மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள மாற்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நாடு முழுவதும் பதினேழு மாநிலங்கள் மற்றும் நான்கு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் இன்று தேர்தல் நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுடன் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் நடைபெறுகிறது. வாக்குப்பதிவுக்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வாக்குச்சாவடிகளில் மூன்று லட்சம் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வாக்காளர்கள் எவ்வித சிரமமுமின்றி வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பதற்றமான நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூறு வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படவுள்ளது. பாதுகாப்பு பணியில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவப் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் மொத்தம் ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதில் பத்து லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் பேர் முதல் முறை வாக்காளர்கள் ஆவர். தமிழகத்தில் இந்த தேர்தலில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள நிலையில் வாக்குச்சாவடி மையங்களில் பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்கள் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சிவகங்கை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிகாலை முதலே தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. முகவர்கள், கட்சிக்காரர்கள் என அனைவரும் விழா கோலத்தில் காட்சி தருகின்றனர். வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். மையங்களில் பணியாற்றும் அலுவலர்கள் அனைவரும் தமது தேர்தல் பணியினை துவக்க அனைத்து ஏற்பாடுகளையும் முனைப்புடன் செயல்படுத்தி தயார்படுத்தியுள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் தேர்தல் திருவிழா சிறப்புற நடைபெற மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் சிறப்பாக செயல்பட்டுள்ளனர். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
நெல்லை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பொதுமக்கள் காலை முதலே வாக்களிக்க வரிசையில் நின்று வருகின்றனர். இங்கு பதினாறு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து வாக்குச்சாவடிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாலை முதலே மாநகர் பகுதி மற்றும் மாவட்ட பகுதிகளிலும் வாக்காளர்கள் வாக்குச்சாவடிகளில் சுமார் ஆறு முப்பது மணி அளவுக்கே வரத் தொடங்கிவிட்டனர். பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் வரிசையில் வாக்களிப்பதற்கு ஆர்வமாக நின்று வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் வாக்களிக்கும் வகையில் வாக்குச்சாவடிகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது. இந்த நிலையில் வாக்குச்சாவடி முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலையொட்டி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு வாக்குச்சாவடிகள் குமரி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. கன்னியாகுமரி தொகுதி பாராளுமன்ற தேர்தலும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலும் சற்று நேரத்தில் துவங்கப்பட உள்ளது. குமரி மாவட்டத்தில் மொத்தமுள்ள வாக்குச்சாவடிகளில் ஆயிரத்தி நூற்றி நாலு வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு நடைபெற உள்ளது. மேலும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணை பகுதிகளில் உள்ள மலையோர மக்கள் வாக்களிக்க படகு வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அமைதியாக நடைபெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
மாலை ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடி மையத்திற்கு வரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடியிலிருந்து அவர்களது வீடுகளுக்கும் கட்டணமின்றி பயணம் செய்வதற்கான போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். சக்சம் கைபேசி செயலி அல்லது ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையே வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களின் வரிசை நிலையை e rolls dot T N dot G O V dot I N Q என்ற இணையதளத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம் என்றும் திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இல்லாமை இல்லாமல் ஆக்கும்மை அதுவே உங்கள் வாக்குரிமை.
கல்லாமை இல்லாமல் ஆக்கும்மை அதுவே உங்கள் வாக்குரிமை.
வீதியில் வாழ்ந்தது போதும், வரும் காலம் முன்னால் மாறும்.
ஒரு விரல் கொடு உன் வேதனை தீரும்.
வாக்குரிமை இது நம் உரிமை, வாக்குரிமை இது உங்கள் கடமை.
தேர்தலில் வாக்களிப்பது நமது உரிமை மட்டுமல்ல, அனைவரது கடமையும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களவைக்கு முதல்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறவுள்ளதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் வலுவான வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் வாக்களிப்பது அவசியம் என்று கூறியுள்ளார். எனவே அனைவரும் தவறாது தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்துவதற்காக தேர்தல் ஆணையம் அனைத்து விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்று அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட மாற்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், பாஸ்போர்ட், பான் கார்டு, புகைப்படத்துடன் கூடிய வங்கி மற்றும் அஞ்சலக கணக்கு புத்தகங்கள், மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பணி அடையாள அட்டை, தொழிலாளர் நலத்துறை செயல்படுத்தும் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீடு அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, மக்களவை சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை போன்றவற்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வாக்குப்பதிவு குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை வானொலியின் செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சி இன்றிரவு எட்டு மணிக்கு எஃப் எம் ரெயின்போ அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு எதிராக புதிய தடைகளை விதிக்க ஐரோப்பிய யூனியன் நாடுகள் தலைவர்கள் ஒப்புக் கொண்டுள்ளனர். ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு உசேன் அமீர் ஐநா பாதுகாப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நியூயார்க் சென்றடைந்தார். படகு இயக்குதல், மெரைன் ஃபிட்டர் ஆகிய பணியிடங்களுக்கான பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மத்திய அரசின் மீன்வள கடல்சார் மற்றும் பொறியியல் நிறுவனம் அறிவித்துள்ளது. கடினமான நிலப்பகுதிகளில் ராணுவ வீரர்கள் எதிர்கொள்ளும் சுகாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான தொழில்நுட்பங்களை உருவாக்க ராணுவ மருத்துவ சேவைகள் அமைப்பும் கான்பூரில் உள்ள ஐ ஐ டியும் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளன. திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கு இன்று மாலை மணி ஆறு முப்பதுக்கு முன்பதிவு செய்யப்படாத சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. பஞ்சாபில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று இரண்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் ஐம்பத்து மூன்று பந்துகளில் எழுபத்தி எட்டு ரன் எடுத்தார்.
நூற்று தொன்னூற்று மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நூற்று எண்பத்து மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் அசுதோஷ் சர்மா இருபத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தோரு ரன் எடுத்தார். லக்னோவில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி பிரான்சின் அல்போனா ஒலிவெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்றில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ராபர்ட் இவான் கிங் இணையை வென்றது. I S L கால்பந்து போட்டியின் பிளே ஆஃப் சுற்றில் ஒடிசா அணி இன்று கேரளா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள மாற்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. I P L cricket போட்டியில் மும்பை அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.